நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கடிகாரம் இல்லாத வீடே இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்து கடிகாரம் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவைக்கு பயன்படும் ஒரு பொருள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஆடம்பர பொருளாகவும் கௌரவத்தை வெளிப்படுத்தும் ஒரு பொருளாகவும் கூட இந்த கடிகாரம் இருந்திருக்கு அப்படின்னா அதில் ஒரு எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்படி நம் வாழ்விலும் நம் வீட்டிலும் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு கடிகாரம், திசை, வடிவம், அதனுடைய நிறம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டு கடிகாரம் இப்படித்தான் உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு சரி செய்து கொள்ளலாம் இந்த பதிவின் மூலமாக. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். விலை உயர்ந்த மரத்தால் செய்யப்பட்ட கடிகாரங்களை வீட்டில் பண்டைய காலத்தில் வைத்திருப்பாங்க. இன்னைக்கு செல்ஃபோனில் நேரம் பார்த்தாலும் கூட ஒவ்வொருவர் வீட்டிலும் கடிகாரம் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருளாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் கடிகாரத்தை எந்த திசையில் மாட்டி வச்சுருக்கோம், எந்த நிறத்தில் வைத்திருக்கோம், எந்த வடிவத்தில் வைத்திருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்தே நம்ம வாழ்வில் அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில திசையில் மாட்டுவதன் மூலம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும், அதே போல் இந்த நிறம், இந்த வடிவத்திலான கடிகாரம் நம்ம வீட்டில் இருந்தாலே அதிர்ஷ்டம் பெறலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத வாஸ்து சாஸ்திர முறைப்படி சொல்லப்பட்டிருக்கு. நேரம் நல்ல நேரமாக இருக்க வேண்டும். அதற்கு நம்மளுடைய வீட்டில் இருக்கும் கடிகாரம் கூட உதவி செய்யும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம வீட்டில் மாட்டும் சுவர் கடிகாரத்திற்கு வீட்டினோட நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு தான் நம்பப்படுது. நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி அந்த கடிகாரத்திற்கு இருக்குது அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. எந்த திசையில் கடிகாரத்தை மாட்டி வைத்தோன்னா என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி திசையில் கடிகாரத்தை மாற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதாக கடிகாரம் மாட்ட வேண்டிய திசை என்ன திசை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கடிகாரத்தை சுவர் கடிகாரத்தை வடக்கு சுவரில் மாட்டி தெற்கு முகமாக அந்த கடிகாரம் இருக்கும் மாதிரி மாட்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை, அந்த மாதிரி எங்களுக்கு வீடு அமைப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கிழக்கு சுவரில் மாட்டி அது மேற்கு முகமாக பார்க்கும்படி இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. முடிந்தவரை நம்ம வீட்டு சுவர் கடிகாரம் அப்படிங்கிறது நம்ம நிலை வாசலுக்கு மேலாக இருக்காத மாதிரி பார்த்துக்கிட்டோன்னாவே நம்ம வீட்டின் அதிர்ஷ்டம் நிலைத்திருக்கும், அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. கடிகாரம் அப்படிங்கிறது ஒரு அலங்கார பொருள் கிடையவே கிடையாது, அது உயிரோட்டமுடையது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. எப்போவுமே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் அந்த கடிகாரம். ஓடாத கடிகாரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை முடிந்த அளவு ரிப்பேர் செய்யணும். அப்படி இல்லைன்னா எவ்வளவுதான் அழகான கடிகாரமாக இருந்தாலும் அதை சுவற்றில் மாட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கடிகார கண்ணாடியில் விரிசல் விட்ட உடைந்த கடிகாரத்தையும் மாட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் நடக்கும் நன்மை தீமை, பணவரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாவற்றுக்கும் கூட கடிகாரம் காரணமாக இருப்பதாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கடிகாரத்தை நம்ம வீட்டில் எப்படி பயன்படுத்தினோன்னா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரியான வழியில் அதை பயன்படுத்துவதே ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா ஒவ்வொரு பொருட்டை பொருளையும் வீட்டில் வைக்கும் இடம், முறை, திசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் கடிகாரத்தின் வடிவம் கூட ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. வட்ட வடிவிலான கடிகாரத்தை வீட்டில் மாட்டுவதை தவிர்த்துவிட்டு ஓவல் அப்படின்னு சொல்லப்படும் நீள் வட்ட வடிவம் இல்லைன்னா சதுர வடிவத்திலான கடிகாரம், சுவர் கடிகாரத்தை மீ வீட்டில் மாட்டுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறந்த விஷயமாக பார்க்கப்படுது. வட்ட வடிவம் பார்ப்பதற்கு நன்றாக இருந்தாலும் கூட எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் சூழல் அந்த வட்ட வடிவத்திற்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் முடிந்தவரை நீள் வட்ட வடிவம் அல்லது சதுர வடிவத்தில் வா மாட்டுவது ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவே பார்க்கப்படுது. அதே போல் கடிகாரத்தின் நிறத்திலும் சில நுணுக்கங்கள் இருக்குது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் கடிகாரம் அப்படிங்கிறது மரத்திலான கடிகாரமாக இருந்ததுன்னா ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லை அதிக வேலைப்பாடுகள் கொண்ட கடிகாரம் நாங்கள் வீட்டில் மாட்டியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வெண்மை நிறம் அல்லது கிரே கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நிறத்திலான அந்த நிறத்தில் சுவர் கடிகாரம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மர கடிகாரம் அப்படிங்கிறது வீட்டிற்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல செல்வ செழிப்பையும் கொண்டு வருவதற்கான ஒரு புள்ளியாகவே இருக்குது. அந்த நிறத்திலான சுவர் கடிகாரத்தை நம் வீட்டில் மாட்டி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அப்படி நம்ம வீட்டில் வைக்கும் பொருட்களில் கடிகாரம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதுனால இந்த சுவர் கடிகாரம் முடிந்தவரை வரவேற்பறையில் இருக்குமாறு பார்த்துக்குவது ரொம்பவே விசேஷம். சமையல் அறையிலோ அல்லது படுக்கை அறையிலோ இந்த கடிகாரம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கடிகாரத்திற்கும் வீட்டில் பணம் புழங்குவதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனாலும் வீட்டில் ஓடாத கடிகாரத்தை மாட்டி வைக்கக்கூடாது, கண்டிப்பாக அதை தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னும், ஓடாத கடிகாரத்தை வீட்டில் மாட்டி வச்சிருந்தோன்னா வீட்டில் மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு செயலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண வரவில் ஒரு தேக்கம், தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஒரு விதமான தேக்க நிலை வீட்டில் இருந்ததுன்னா எல்லா விஷயமுமே ஸ்தம்பித்து போன்ற போன்ற ஒரு உணவை ஏற்படுத்தும். அந்த உணர்வு வீட்டில் இருந்தாலே எந்த ஒரு சூழலும் நிம்மதியற்ற சூழலாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை நம் வீட்டில் மாட்டும் சுவர் கடிகாரம் இந்த நிறத்தில், இந்த வடிவத்தில், இந்த திசையில் இருக்கிறதா அப்படிங்கிறத சரி பார்த்துவிட்டு, அப்படி இல்லைன்னா அதை சரி செய்து நம் வீட்டை அதிர்ஷ்டமிக்க வீடாக மாற்றிக்கொள்ளலாம். செல்வ செழிப்பாகவும் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னமுமே நீங்கள் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கடிகாரம் திசை, நிறம், வடிவத்தில் இருக்கா அப்படின்னு சரி செய்து அந்த வடிவத்தில், அந்த நிறத்தில், அந்த ஒரு திசையில் மாட்டி நம் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து சந்தோஷமாக வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.